உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
2 தினங்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கூட்டத்தில் சிறுத்தை கனி என்ற அரசியல் நாகரிகம் தெரியாத நாயுந்தான் என்று சொல்ல வேண்டும். ஒரு மாநில தலைவர்களை, ஒரு தேசிய கட்சி தலைவர்களை எப்படி பேச வேண்டும், எப்படி அணுக வேண்டும் என்று தெரியாமல் ரொம்ப கொச்சப்படுத்தி பேசியுள்ளார். இதெல்லாம் அன்று என்ற கட்சிக்குமே இது போன்ற அரசியல்லாம் தெரியாது. நாகரிகமாக தான் பேசுவார்கள். காரணம், அவர் பழகிய பாதை எப்படி, அரசியல் செய்து கொண்டிருக்கிற பாதை எப்படி. ஆனால் இது போன்ற வார்த்தைகளால் திட்டி எங்களை காயப்படுத்த முடியாது. எங்களுக்கென்று ஒரு தனி பாதை உண்டு. அந்த பாதை இந்தியா முழுக்க 140 கோடி மக்களுக்கான பாதை. அவர்களுக்கு ஒளிவிளக்காக இருக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல வாழ்வை தர வேண்டும், தூய்மையான அரசு தர வேண்டும். அப்படி என்றால் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்ட நாயகனாக இன்று இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த நாட்டை ஆளுவதற்கு ஒரு பெருமைமிக்க தலைவர் மூன்றாம் பிறை எங்களுடைய மோடிஜியை தவிர இந்தியாவில் வேறு யாரும் இருக்க முடியாது, யாரும் வரப்போவதும் கிடையாது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து எங்களுடைய மாநில தலைவர்கள் எல்லாம் கொச்சப்படுத்தி பேசுவதும் அநாகரிகமாக பேசுவதும் இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டியது. நிச்சயமாக விசிகா கட்சியை சார்ந்த ஒரு தனி நபர் அந்த சிறுத்தை பேசியிருக்கிறது. என்ன தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. நானும் இதோட கடுமையாக பேசுவேன். விடுதலை சிறுத்தைக்காரர்களுக்கு தெரியும் நான் எப்படி பேசுவேன் என்றெல்லாம் தெரியும். கட்டுத்திட்டம் உண்டு. எங்கள் தலைமை இப்படிதான் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. பேச முடியாமலா இல்லை. எனக்கு தெரிந்தவரை சிறுத்தை கனிக்கு உண்மையிலே சனியம் பிடித்து விட்டது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். எனக்கு தெரிந்து இது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் ஏவி விடுவது வழக்கம் போல திராவிட கட்சியான இந்த ஆளுங்கட்சிக்கு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் தெரியும். காரணம், அவர்களால் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மிக விரைவாக 2026 இந்த நாட்டை ஆளும் தகுதி திறமையும் எங்களுடைய தலைமையில் எடப்பாடியார் அவர்களுக்குத்தான் உண்டு என்பதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் பல உளவுத்துறை மூலியமாகவும் தெரிந்து கொண்டு பாஜகவை இப்படியெல்லாம் சீண்டினால் ஏதாவது தவறாக சித்தரித்து பேசுவார்கள் என்று நினைக்கிறார்கள். எங்களாலையும் பேச முடியும், பேச முடியாமல் இல்லை. ஆனால் நாங்கள் பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கிறோம், இப்படிதான் பேச வேண்டும். அநாகரிகமாக பேசினால் எங்களுக்கே இந்த கட்சியில சில புள்ளி வைத்து விடுவார்கள். அப்படி இப்படி பயந்து கொண்டு தான் நாங்கள் அரசு செய்து கொள்றோம். இன்று அந்த சிறுத்தை கனி என்ற ஒரு எங்களுடைய அண்ணாமலை அவர்களையும் எங்களை மோடிஜி அவர்களையும் தரகுறைவாக பேசியிருக்கிறார்கள். அவர்களை கண்டிக்கின்ற வகையில அவர் மீது நாங்கள் எங்களுடைய கடலூர் மேற்கு எங்கள் கடலூர் மாவட்ட எஸ்பி அவர்களிடம் புகார் மனு கொடுத்து உள்ளோம். அந்த மனு விசாரித்து அந்த சிறுத்தை கனி மீது விசாரித்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் வந்து மேற்கு மாவட்ட சார்பாக நாங்கள் திரளாக வந்து மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை மீது விசாரித்து உடனடியாக எஸ்பி அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் மேற்கு மாவட்டத்தின் சார்பில் அறிவித்து தமிழகமே ஸ்தம்பிக்கின்ற வகையிலே வேறொரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற செயல்பாடுகளை விடுதலை சிறுத்தைகள் தயவு செய்து எங்களை சீண்ட வேண்டாம். நீங்க எங்களுக்கு எதிரி அல்ல. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நீங்க எங்களுக்கு ஏற்ற எதிரி இல்லை என்பதை இது மூலம் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். தயவு செய்து எங்களை சீண்ட வேண்டாம். எங்களை தொட்டுப்பார், அடுத்தது நாங்களும் உங்களை தொட தயாராக இருக்கிறோம். எங்களை சீண்டிப்பார், நாங்களும் உங்களை சீண்ட தயாராக இருக்கிறோம். ஆமா, சிறுத்தை கனி உனக்கு பிடிச்சது இனிமேல் தான் சனி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.